ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மட்டன் குழம்பு பார்க்கலாம். இது வந்து கொங்கு நாடு ஸ்டைலில் சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். இன்க்ரீடியன்ட்ஸ் அளவு. இது இஞ்சி பூண்டு அரை கிலோ மட்டனுக்கு நான் சொல்கிறது. இது அரை கிலோ மட்டன் வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் நான். மட்டன் குழம்புக்கு நீங்கள் வாங்குறப்ப ஃபஸ்ட்டு நல்லா ஒரு எலும்போட கொஞ்சம் கலந்து வாங்கிக்கோங்க. மீட்டோடு வாங்கினீங்க அப்படின்னா பிரியாணிக்கெல்லாம் தான் நல்லாயிருக்கும். எலும்பு கலந்து வாங்கினீங்கன்னா குழம்புக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அரை கிலோ மட்டனுக்கு பூண்டு பாருங்கள், ஒரு 15 பல்லு பூண்டு. பூண்டு கொஞ்சம் பெரிய பல்லு பூண்டாக போடுங்க நான்வெஜ்ஜுக்கு போடுறப்ப. இஞ்சி ஒரு 2 பிஞ்ச் அளவு இஞ்சி, வரமிளகாய் ஒரு 8 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம். இதெல்லாம் நான் வந்து வதக்கி அரைக்கிறதுக்கு சொல்லிகிட்ருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், பெரிய வெங்காயம் ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம், அப்புறம் சின்ன வெங்காயம் வந்து ஒரு 8 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் பாருங்கள், ரொம்ப கம்மியாக தேங்காய் ஊற்றினா போதும். இது வந்து சோம்பு ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் வந்து சீரகம், ஒரு கிராம்பு, ஒரு இன்ச் அளவு பட்டை, மல்லி வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு மல்லி. நம்ம இப்போ அதை ஆன் பண்ணிக்கலாம். மண் சட்டியில் மேக்ஸிமம் செஞ்சிருவேன் ஃப்ரெண்ட்ஸ். மண் சட்டிலேயே வந்து நல்லா மட்டன் வெந்துடும். ஒரு 25 மினிட்ஸ் வந்து வேகறக்கு எடுக்கும். இதை நம்ம இந்த சட்டி காயறக்குள்ளார நம்ம இந்த இஞ்சி பூண்டை அரைச்சிடலாம். இஞ்சி பூண்டோட ஒரு 2 வரமிளகாய் வந்து போட்டு அரைச்சிக்கலாம். மட்டனை இஞ்சி பூண்டில் நல்லா வேக வச்சிங்கன்னா தான் நல்லா ஒரு அந்த கவிச்சி ஸ்மெல் போயிடும். மஞ்சத்தூள் கொஞ்சம், இஞ்சி பூண்டு, வெங்காயம், கல்லுப்பு இதெல்லாம் போட்டு நல்லா நம்ம கிளறி கொஞ்சம் வேக வச்சிட்டோம்னா அந்த கவிச்சி வாசம் நல்லா போயிடும். இதில் வந்து நம்ம வதக்கி அரைக்கிறதுக்காக இந்த வடச்சட்டி இது வச்சுருக்கேன். இதில் பாருங்கள், ஒரு ஸ்பூன் வந்து இந்த அளவு ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். இதில் வந்து வணக்கி விட்றதுக்கு இது வந்து ஒரு 5 ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அரை கிலோ அளவுக்கு நான் சொல்லிகிட்ருக்கேன். மட்டனுக்கு நான்வெஜ்ஜுக்குனாவே கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றுனீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துக்கலாம். அரைச்சிட்டு வந்தோன்னே இந்த தாளிக்கிறது பார்த்துக்கலாம், அப்புறம் மசாலுக்கு பார்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நல்லா இதை அரைச்சாச்சு. திப்பி திப்பியாக அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம். இப்போ தாளிப்பு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ஒரு 2 பிரியாணி இலை, இந்த ஸ்டார் பூ பாதி போட்டுக்கோங்க, கொஞ்சம் கல்பாசி போட்டுக்கோங்க. தாளிப்புக்கு வெங்காயம் பாருங்கள், கொஞ்சம் பெரிய சைஸாக வந்து கட் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சின்னதாக போட்டுறாதீங்க. நம்ம வெங்காயம் சைஸில் கூட வந்து டேஸ்ட்டு டிஃபர் ஆகும். அதே மாதிரி இந்த இஞ்சி பூண்டுமே கொஞ்சம் திப்பி திப்பியாக அரைச்சிக்கோங்க. பிரியாணிக்கெல்லாம் தான் நம்ம நைஸாக அரைச்சா நல்லாயிருக்கும். இந்த குழம்புக்கு வந்து கொஞ்சம் திப்பி திப்பியாக அரைச்சா தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வெங்காயம் வந்து நல்ல ஒரு கண்ணாடி பதத்தில் மட்டும் வந்து இது பண்ணுங்க. இங்கே பாருங்கள், வெங்காயம் ரொம்ப வதங்க விடாதீங்க. மட்டன் குழம்புக்குங்கிறப்ப வந்து கண்ணாடி பதத்தில் வந்து இருந்தால் போதும். தக்காளி வந்து இப்போ போடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். நான் வந்து தக்காளி வந்து மசாலா ஊற்றுனதுக்கப்புறம் தான் தக்காளி வந்து பச்சையாக தான் போடுவோம். நீங்கள் இந்த டேஸ்ட் பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கும். மட்டன் வந்து உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி, நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். இந்த இஞ்சி பூண்டு போட்டோன்னே கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு பாருங்கள், இந்த ஸ்பூனில் ஒரு பாதி போடுறேன். அதை போட்டு நல்லா வதக்கிடுங்க எண்ணெயில். இஞ்சி பூண்டு போட்டோன்னே கொஞ்சம் சட்டியோடு அது ஒட்டுற மாதிரி ஆகும். அதனால் இப்படி நல்லா கலக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு ரொம்ப வந்து வதங்கணுன்ட்டுன்னு இல்லை, ஏன்னா நம்ம மட்டனோட இந்த ஆயிலில் வதங்குச்சுன்னா நல்லா ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இப்போ வந்து நம்ம மட்டன் போட்டுக்கலாம். கொஞ்சம் வந்து இப்போ மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். நம்ம மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இப்போ கலக்கி விட்டுறலாம். நான்வெஜ்ஜே வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அந்த இஞ்சி பூண்டில் வேக விடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த ஒரு கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் நல்லா இருக்கும்.
இது இப்போ பாருங்கள், நல்லா வந்து இந்த இஞ்சி பூண்டோட நல்லா எண்ணெய் கசிஞ்சு வர்ற அளவுக்கு இது கொஞ்சம் வேகட்டும். தண்ணி ஊற்ற வேண்டாம். இது வந்து நீங்கள் லைட்டாக அப்படியே கிளறி விடுங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா கிளறி விடுங்க. நம்ம இப்போ வந்து மசாலாக்கு பார்த்துக்கலாம். மசாலாக்கு சொன்ன மாதிரி வரமிளகாய் ஒரு 8, கிராம்பு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது நம்ம ஒன் பை ஒன்னாக போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கருவேப்பிலை போட்டுடலாம். இதுக்கு வந்து நான் எண்ணெய் ஊற்றி இருக்கிறேன். கருவேப்பிலை போட்டோன்னே வெங்காயம் போட்டுக்கலாம். தேங்காய் ரொம்ப கம்மியாக போடுங்க. ஒரு சிலர் வந்து தேங்காயே போட மாட்டாங்க. ஆனால் தேங்காய் வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டால் நல்லா இருக்கும். இது பாருங்க, இது கொஞ்சம் கிளறி விட்டுடலாம். அதுவே கொஞ்சம் எண்ணெயும் தண்ணியுமா அப்படியே கசிஞ்சு வருது பாருங்க. பிரியாணி இலையெல்லாம் இருந்துச்சுன்னா போடுங்க, இல்லாட்டி என்ன விஷயம் இருக்கோ அது போட்டுக்கோங்க. ஆனால் நீங்கள் தாளிப்புக்கும் பட்டை கிராம்பு போட்டு அரைக்கிறதுக்கும் போட்டிங்கன்னா ரொம்ப ஸ்பைசியாக தெரியும். இதுன்னா லிமிட்டாக நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, வெங்காயம் இந்த அளவு ஒரு கண்ணாடி பதத்தளவு வதங்கி இருக்கு. அதோட இந்த ஸ்பைசஸ் போட்டுக்கலாம் நம்ம. வரமிளகாய் நான் இவ்வளோ போட்டிருக்கேன். நம்ம அதுக்கப்புறம் குழம்பெல்லாம் கலக்கி வச்சோன்னே சப்போஸ் காரம் பத்தலை அப்படின்னா கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இல்லாட்டி நீங்கள் ஃபஸ்ட்டே கூட 2 வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், சொன்ன மாதிரி வந்து நல்லா வந்து ஒரு தண்ணியோட அந்த இஞ்சி பூண்டோட பேஸ்ட் எல்லாம் பாருங்கள் எந்த அளவு அப்படியே கசிஞ்சு வருதுன்னு. இது இன்னும் நம்மளுக்கு என்ன ஒரு கணக்குன்னா மேலே வந்து ஒரு ஆயிலியாக வரும் அப்படியே, இதெல்லாம் எண்ணெய் கசிஞ்சு வரும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா ட்ரை ஆகி அப்படி வரும். அப்போ தான் நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். இது பாருங்க மசாலா இப்போ இந்த அளவு போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் பாருங்கள், நான் காமிச்சதுலையுமே பாதி தான் போட்டிருக்கிறேன். இது வந்து குழம்போட அப்படியே கொஞ்சம் இப்படி பல்லு பல்லாக கட் பண்ணி அப்படி போட்டுருவோம், நல்லா இருக்கும். அப்படி இடையில இந்த குழம்போட எடுத்து சாப்பிட்றப்ப நல்லா இருக்கும். குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். 7-8 மிளகா வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்கும். நான்வெஜ்ஜு கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் இப்போ அரைக்கிறதுலையே கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள் போட்டுக்கிறேன். நீங்கள் சப்போஸ் குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்குறேன்னா காரம் பார்த்து போடுங்க. இது வந்து நல்லா நம்ம ஆறுனோன்னா இது அரைச்சிட்டு வந்துக்கலாம். இது பாருங்க, இனியுமே நல்லா வந்து எண்ணெய் கசிஞ்சு வரணும். இது நல்லா கொஞ்சம் இஞ்சி பூண்டில் வேகட்டும். இது நம்ம மிக்சியில் போட்டு வந்துட்டு காமிக்கிறேன். இதையும் வந்து நீங்கள் கொர கொரப்பாக அரைங்க, நைஸாக அரைக்காதீங்க. பாருங்க, இப்போ நல்லா எண்ணெய் கசிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அந்த மிக்சியில் அந்த இஞ்சி பூண்டு அரைச்சோம்ல, அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி இதில் ஊற்றிடலாம். மட்டன் ஃபஸ்ட்டு நல்லா வேகட்டும். அப்புறம் நம்ம வந்து அந்த அரைக்கிற மசாலா அரைச்சிட்டு அப்புறம் ஊற்றிக்கலாம். மசாலா ஊற்றி ரொம்ப கொதிக்கணுன்ட்டுன்னு இல்லை, பச்சை வாசம் போகிற அளவு கொதிச்சா போதும். மட்டனுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும் இல்லையா வேகறதுக்கு, அதனால வந்து மட்டனை வந்து ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் ஓடு பாருங்க, இது போட்டால் ஒரு நல்ல டேஸ்ட்டும் கிடைக்கும், மட்டனும் வந்து கொஞ்சம் சீக்கிரம் வேகும். உங்கள்கிட்ட இருந்தால் போடுங்க.
நான் இந்த மாதிரி இயற்கையான இன்க்ரீடியன்ஸில் வந்து ஏதாவது நல்ல நல்ல சத்துக்கள் இருக்கும். நம்மளுக்கு எல்லாத்துலேயும் என்னென்ன விஷயம் இருக்குங்கிறது தெரியாது. அதனால் இதில் தெரிஞ்ச வரைக்கும் நம்ம இப்படி யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி பாருங்கள், மட்டன் கொஞ்சம் நிறையாவே ஊற்றிடுங்க. சப்போஸ் நீங்கள் வந்து மண் சட்டியில் பண்ணுறீங்க அப்படின்னா தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றி வேக வச்சுக்கோங்க. இந்த பாத்திர அளவு பாருங்கள், ஒரு அரை சட்டிக்கும் கம்மியாக நான் வந்து தண்ணி ஊற்றி இருக்கிறேன். மட்டன் நல்லா வேகணும்ல, அதனால். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா வெந்தோன்னா நம்ம மசாலா ஊற்றுறப்ப பார்க்கலாம். பாருங்கள், இப்போ அரைச்சது கொஞ்சம் திப்பி திப்பியாக அரைச்சிருக்கேன். ரொம்ப திப்பியாகவும் வேண்டாம், ரொம்ப கொரகொரப்பாகவும் வேண்டாம், ரொம்ப நைஸாகவும் வேண்டாம். இந்த அளவு நம்ம இப்போ பாருங்கள், இந்த மசாலா வந்து இந்த வதக்கின சட்டியிலேயே இப்போ போட்டு வச்சுக்கலாம். ஏன்னா இன்னும் மட்டன் வேகலை. நீங்கள் சப்போஸ் வந்து நீங்கள் குக்கரில் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒன்றா தாளித்து விட்டுட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு எல்லாம் வந்து எண்ணெயில் கசிஞ்சு வரும்ல, அந்த டைமில் நீங்கள் இந்த மசாலா ஊற்றிட்டு அப்புறம் நீங்கள் எந்த அளவு விசில் விட்றீங்களோ அப்படி விட்டுக்கோங்க. குக்கரில் தான் வந்து கொஞ்சம் அர்ஜென்ட்டாக வேணும், ஃபாஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்னா குக்கரில் வச்சுக்கோங்க. ஆனால் நீங்கள் மசாலா வந்து இப்படி ஊற்றுனதுக்கப்புறம் தக்காளி போடுங்க. வதக்கிறப்பயே தக்காளி போட்டால் கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டு தெரியும். சப்போஸ் அப்படி போடுறீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. நான் தக்காளி பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் நான் வந்து அப்படியே பச்சையாகவே தக்காளி வந்து இந்த மசாலாவில் போட்டுருவேன். கொஞ்சம் அப்படியே பிச்சு போட்டுருவேன் இதைய. இது இந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். தக்காளி நீங்கள் கொஞ்சம் கம்மியாகவே யூஸ் பண்ணுங்கள் மட்டன் குழம்புக்கு. சீக்கிரம் வந்து புளிப்பு ஆட் ஆகிடும் அப்படியே. இந்த தேங்காய் பாருங்கள், இதுலேயே போட்டுருவேன். கொஞ்சமாக தான் தேங்காய் போடுறேன் பாருங்கள், இவ்வளோ தான் தேங்காய் போடுறேன். இது நம்ம மட்டன் வெந்ததுக்கப்புறம் இந்த மசாலா ஊற்றிக்கலாம். மசாலா ஊற்றி ஒரு 10 நிமிஷம் 12 நிமிஷம் வந்து இந்த குழம்பு கொதிச்சா போதும். அந்த பச்சை வாசம் போயிடுச்சுன்னா நம்ம இறக்கிடலாம். இப்போ மட்டன் வெந்துட்டு இருக்குது. அந்த இஞ்சி பூண்டில் இப்படி வெந்துச்சுன்னா நல்லா அந்த நல்ல ஒரு மட்டன் வந்து ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். மசாலா ஊற்றுறப்ப காமிக்கிறேன் உங்களுக்கு மறுபடியும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மட்டன் வெந்துருச்சு. இப்போ ஒரு 80% அளவு வெந்தோன்னா நம்ம இப்போ இந்த மசாலாவை ஊற்றிக்கலாம்.
இந்த மசாலா ஊற்றிட்டு அப்படி தான் வந்து இந்த பச்சை வாசம் போகிறக்கு கொதிக்க விடுவோம்.
1/4 மணி நேரம்
தண்ணி பார்த்துக்கோங்க, உங்களுக்கு எந்த அளவு திக்னஸ் வேணுமோ அந்த அளவு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் உப்பு காரம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நான் மட்டன் குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் உப்பு காரம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
இதுவும் கொஞ்சம்
ஒரு கொதி வந்தோடனே நம்ம குடிச்சு பார்த்துக்கிட்டோம்னா ஆட் பண்ணுற விஷயம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வரமிளகாத்தூளும் போட்டுக்கலாம். இப்போ காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஒரு ஸ்பூன் போடுறேன் நான். இப்போ பச்சை மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, ரெண்டாக கிள்ளி போடுறேன் பச்சை மிளகா. நல்லா இது ஒரு கொதி வந்தோன்னே குடிச்சு பார்த்துக்கிட்டா நம்மளுக்கு உப்பு காரமெல்லாம் எந்த அளவு இருக்குதுன்னு பார்த்து. இந்த சட்டி இது பாருங்கள், கொஞ்சம் நல்லா மண் சட்டிங்கிறங்காட்டி இது நல்லா வெந்தோன்னே சைட்லெல்லாம் லைட்டாக எண்ணெய் லீக் ஆகும். மண் சட்டியில் சமைக்கிறது ரொம்ப நல்லது. டைம் இருக்கிறப்ப இந்த மாதிரி கொஞ்சம் மண் சட்டியில் சமைச்சு பாருங்க. குடிச்சு பார்த்துக்கலாம் இப்போ காரம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லாவே கொஞ்சம் தூக்கலாகவே இருக்குது. இந்த மட்டனுக்கு கொஞ்சம் காரம் தூக்கலாக இருக்கணும், அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு 1/4 மணி நேரமே கொதிக்க விட்டுருங்க. நல்லா சைடில் எல்லாம் எண்ணெய் கசிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இங்கே கொஞ்சம் பச்சை கருகாப்பிலை போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம், அந்த ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். இது நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். பாருங்கள், எப்படி கையில் எடுத்தாவே எப்படி நல்லா வெந்திருக்குன்னு. மண் சட்டியிலையுமே நீங்கள் கண்டிப்பாக ஒரு 40 மினிட்ஸாவது வேக விடணும். அப்போ தான் நல்லா எலசு கறி அப்படின்னா ஒரு 1/2 அன் ஹவர் வேக விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இல்லாட்டி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்த்துக்கோங்க கொஞ்சம் மட்டன் வெந்துருச்சான்ட்டுன்னு. இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் பாருங்கள், இந்த பல்லு பல்லாக இப்படி போட்டால் சூப்பராக இருக்கும் நம்ம எடுத்து சாப்பிட்றப்ப.
கறி நல்லா பஞ்சாட்டம் வெந்திருக்கு, நல்லா இருக்குது. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.